மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாக இருக்கும். சொல்லுங்க உங்கள் வாயை திறந்து. மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாக இருக்கும். ரைட்டு. இப்போ மாம்ச கிரியைகளை வெளியரங்கமாகின்றன. அவை யாவன? மாம்ச கிரியைகள் உங்கள் பைபிளில் இருக்கா? கலாத்தியர் அஞ்சு பத்தொம்போது எடுத்துக்காங்க. டக்கு டக்குன்னு நான் வாசிச்சிடறேன். கலாத்தியர் அஞ்சு பத்தொம்போது எடுத்துட்டீங்களா? கலாத்தியர் அஞ்சு பத்தொம்போது நான் வாசிக்கிறேன். விப விபச்சாரம், இது என்னது? மாம்சக்கிரியை. மாம்சக்கிரியை. விபச்சாரம்னு உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். தேவனை விட்டு விலகும் போதே ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் வந்துடும். விபச்சாரம் எது? மாம்சக்கிரியை. அடுத்து வேசித்தனம் மாம்சக்கிரியை. அசுத்தமான காரியத்தை செய்கிறது மாம்சக்கிரியை. காம விகாரம், அதில் பயங்கரமாக இருக்கிறது, சரிங்களா? அது மாம்சக்கிரியை. விக்கிர ஆராதனை, எது விக்கிர ஆராதனை? பொருளா இச்சிக்கிறது, ரைட், ஓகே. பில்லி சூனியம் பண்றது, பகைகள், பகைக்கிறது என்னது? மாம்சத்துக்குரியது, பகைக்கிறது மற்றவங்களை. அடுத்து விரோதம், விரோதமாக பார்க்கறது மாம்சக்கிரியை. ஆமாம். வைராக்கியம், எத்தனை பேர் புரியுது? எதுல வைராக்கியம்? தீய காரியத்து வைராக்கியமா இருக்கிறது. ஆமா ஆமா. கோபங்கள், அது என்னது? மாம்சக்கிரியை, கோபங்கள். அடுத்து என்னது? சண்டைகள், சண்டை போடுறது என்னது? மாம்சக்கிரியை. பிரிவினைகள் என்னது? பிரிவினை, நான் பெரியாள் நீ பெரியாள், அந்த பிரிவினை மாம்சக்கிரியை. மார்க்க பேதங்கள், நாங்கள் அப்படி நீங்கள் இப்படி அப்படின்னு மார்க்க பேதம். நம்ம ஜெனியூனாக பிரசங்கம் பண்ணுறோம். உண்மையிலே மனசளவில் யாரையும் எந்த ஒரு ஸ்தாபனத்தையும் எந்த ஒரு ஊழியக்காரங்களையும் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம குறைவாக மட்டமாக பேசுகிறதே கிடையாது. மேன்மையாதது இப்படி இருக்கு, இதை விட்டுட்டு மக்களை கஷ்டப்படுத்துகிறாங்கிற ஃபீல் மட்டும்தான், சரிங்களா? இங்கே மார்க்க பேதங்கள், அதனால பொறாமை, எத்தனை பேர் புரியுது? கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலியவைகளே அப்படின்னு போட்டிருக்கிறார். இவ்வளோதான்ட்டு இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. அவரு ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்கிறார், இதுவே ஓரளவு வந்துடும். எத்தனை பேர் புரியுது? இதெல்லாம் மாம்ச கிரியைகள். இதெல்லாம் மாம்சத்தில் சிந்திச்சு, மாம்ச சிந்தையில் சிந்திச்சு மா மரணத்துக்கு நோக்கி போகக்கூடிய செயல்கள். ஓகே, அடுத்து பாருங்க, வசனம் சொல்லுது, இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? நீ மறுபடி பிறந்தா தே மறுபடியும் பிறக்கலைன்னா மெய்யாகவே தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்ட. எப்படி மறுபடி பிறக்கிறான்னு? இயேசுவை நீ விசுவாசிச்சா மறுபடி பிறந்துருவ. இயேசுவை விசுவாசிக்கலைன்னா நீ மறுபடி பிறக்கலை. மறுபடி பிறக்கலைன்னா தேவனுடைய ராஜ்யத்தை மெய்யாகவே சுதந்திரிக்க மாட்ட. மெய்யாகவே சுதந்திரிக்கலைன்னா எப்படி இருப்பாப்புலன்னா இப்படி தான் இருப்பாப்புல. மாம்ச கிரியைகள் செய்கிற நபராக இருப்பாப்புல. இந்த மாதிரி எல்லா காரியமும் இருக்கும். கேட்டால் நானும் சர்ச்சுக்கு போகிறேன், நானும் கிறிஸ்டின் தான் அப்படிம்பாங்க. ஆனால் எல்லா காரியமும் இருக்கும். இதை கேட்குறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் நினைப்பீங்க, ஐயோ என் குடும்பத்தில் என் கணவனார் கேட்டிருக்கலாமே, ஐயோ இதை மட்டும் அந்த ஆள் கேட்டால் மன திருந்தே மாட்டார்.
அப்படின்னு நினச்சிட்டேன். இதை மட்டும் கேட்டால் என் ஒய்ஃபு கேட்டா கர்த்தர் அதனால் கொண்டு வருவார். முதல்ல நீங்கள் நம்ம சரி பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. எத்தனை பேருக்கு புரியுது? சரிங்களா? எத்தனை பேருக்கு புரியுது? அப்படி சொல்லிட்டு ஆ இப்படிப்பட்டகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பீர்கள் என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆவியின் கனியோ, கையை தட்டி, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒண்ணுமே கிடையாது. இதுதான் ஆவியின் பிரமாணம். ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசையும் இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். இதான் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுறது. எத்தனை பேருக்கு புரியுது? ஆமா, மாமா மாம்ச கிரியைகளை பூரா அடிச்சிடுறது. நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்க கடவோம். கையை தட்டி ஆமேன், ஆமேன். இருபத்தாறு, வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். கையை தட்டி. எவ்வளோ இருக்கு சார், எத்தனை பேருக்கு புரியுது? எவ்வளோ கற்றுட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் ஒரே நல்ல கத்தை சொல்லி தந்தது. எழுதிக்கிட்டே இருந்தேன். கர்த்தருக்கு கோடி நன்றி சொல்கிறேன். ஆ நம்மளையும் ஒரு ஆளாக, இதே எனக்கு ஒரு அடையாளம், கர்த்தர் என் கூட இருக்கிறான்னு நம்மளை ஒரு ஆளாக மதித்து இவ்வளோ விஷயத்த சொல்லித்தரணும். இதெல்லாம் கோர்வையாக எழு எடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். இது தியாலஜியாக தியரியாக படிச்சிட முடியுமா? அவ்வளோக்குள்ளெல்லாம் நான் பைபிள் காலேஜ் படிக்கலை. அவர் கிருபை மட்டும்தான். எத்தனை பேருக்கு புரியுது? அவருடைய கிருபையினால் அவர் நமக்கு சொல்லித்தரார். பேச வேண்டியவர்களை ஆவியானவர் நமக்கு பேசும்படி அருளுகிறார். எத்தனை பேர் புரியுது? இதனை கேட்டு நீங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். கோடி நன்றி சொன்னாலும் பத்தாது. நீங்கள் இப்போ கேட்டிருக்கிற சத்தியத்துக்கு இவ்வளோ மெசேஜ் கேட்டிருக்கிறீங்க, புரியுதுங்களா? இப்போ புரியுதா நம்ம ஏன் கஷ்டப்படுறோன்னு? நம்ம ஆவிக்குரியவர்கள் மாதிரியா நடந்துகிட்ருக்குறோம். இப்போ புரியுதா நம்ம விசுவாசத்தினுடைய லெவல்? புரியுதுங்களா? நான் அதான் சொல்லுவேன், நான் என்ன க யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன், என் வாழ்க்கை எனக்கு எப்படி நடக்குது, எவ்வளோ இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லலாம் எங்கள் ஹஸ்பண்ட் அப்படி, என் மனைவி அப்படி இருக்குன்னு. நான் அதான் சொல்லுவேன், நீங்கள் அமைதியாக போங்க அப்படின்னா. நீங்கள் ஆவிக்குரியவர்கள், உங்ககிட்ட எந்த கேரக்டர் வெளிப்படணும்? சாந்தம், அன்பு, அன்பு காட்டணும். யாருக்கிட்ட? ஏசப்பா நம்மகிட்ட காட்டினதை தான் சொல்கிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இது என்னது? கனி, ஃப்ரூட்டு. ஆவியின் கனி அப்படின்னா இது கிஃப்ட்டு. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் ஏதோ ஒன்று கண்ட்ரோல்லாம் இல்லை. தேவ சமூகத்துக்கு வந்தால், தேவன் மேலே முக்கியத்துவம் வச்சிங்கன்னா, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசத்தில் நீங்கள் வளர்ந்தீங்கன்னா, அவரை நம்பி அவர் மேலே அன்பு, அவரை முக்கியத்துவப்படுத்துனீங்கன்னா, அவர் சமூகத்துக்கு வந்தீங்கன்னா, அவர் உங்களை தம்முடைய ஆவியினால் நிரப்புவார். வசனத்தை கேட்கும்போது நிரப்புவார், ஆராதிக்கும் போது நிரப்புவார். அந்த ஆவினாலே ரோமர் அஞ்சு படிச்சோம் பாருங்க, தேவ அன்பு உங்க ஊ இருதயத்துக்குள்ள ஊற்றப்படும். அந்த தேவ அன்புனால நீங்க ச ஆமாம், ஆவியில நிரப்பப்படுவீங்க. அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சையடக்கம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீடிய பொறுமை, சாந்தம் எல்லாம் வந்துடும். எத்தனை பேருக்கு புரியுது? அப்படியே நான் உங்களை பிளஸ் பண்ணுறேன். கேட்ட எல்லா வார்த்தையும் அப்படியே உங்களுக்கு வந்து பலிப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். சூப்பரான ஆகஸ்ட்டை நீங்கள் தொடங்குவீங்க. சுதந்திரிப்பீர்கள். நீங்கள் சுதந்திரராய் இருக்கிறீர்கள். ஆமென். கிறிஸ்து இயேசுவின் உடையவர்களாக இருக்கிறீங்க. கிறிஸ்து இயேசுவை விசுவாசிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். God bless you. கண்களை மூடினா.